ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு சிரிக்கா சிந்திக்கா விடுகதையில் என்ன விடுகதைன்னா, நின்றவன் நின்றபடி மாலைகளை சுமந்தபடி. அதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ வந்து மனிதன், ஆப்ஷன் பி சிலை. இதுக்கு ஆன்சர் வந்து சிலை தான் கரெக்ட் ஆன்சரு. ஏன்னா சிலை மட்டும்தான் அப்படியே நின்றுட்டுருக்கும், மனுஷன் நகர்ந்து போயிடுவான். அதனால ஆப்ஷன் பி சிலை கரெக்ட் ஆன்சர். சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை என்னன்னா, வாசலை தாண்டி வரமாட்டான், ஆனால் வம்பு சண்டைக்கு காரணமாக இருப்பான். ஆப்ஷன் ஏ மூக்கு, ஆப்ஷன் பி நாக்கு. சண்டைக்கு வர்றதுன்னா பேசுறது தானே, ஸோ நாக்கில் தான், நாக்கா உதவியால் தான் பேச முடியும். பி தான் correct answer. Hello viewers, welcome back to our channel. மரக்கிளை சுமந்தபடி காட்டுக்குள் பயணம் செய்வான். ஆப்ஷன் ஏ நாய், ஆப்ஷன் பி மான். ஆப்ஷன் ஏ நாய் எதுக்கு இல்லைன்னா, அது வந்து அது கூட மரம்லாம் கொம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகும். ஆனால் காடுன்னு வரச்சா மான் தான் கரெக்டான ஆன்சர். அப்போது மான் கரெக்ட் ஆன்சர்.